கடந்த டிசம்பர் ஆறாம் தேதி அம்பேத்கர் பற்றிய ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் கலந்துகிட்டாரு. கலந்துகிட்ட பிறகு அவர் பேசின பேச்சு, அப்புறமா அது ஒரு அரசியல் களத்திற்குள் சலசலப்பு ஏற்பட்டது. சலசலப்பு ஏற்பட்ட பிறகு அது ஒரு பேசும் பொருளா மாறிச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த மீடியாவிலும் சோசியல் மீடியாவிலும் பேசிக்கிட்டு இருக்காங்க வந்து. இதெல்லாம் தாண்டி பெரும்பாலானோரோட எண்ணமா என்னவா இருந்தது அப்படின்னா, இது ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துக்க போறாரு விஜயும் விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவனும் ஒரே மேடையில் இருக்க போறாங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அது நடந்து முடிச்சா அவரு நாங்க கலந்துக்கல, அதுக்கான ஒரு எட்டு பக்க அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டாரு. ஆனால் ஆரம்பத்துல என்ன மாதிரியான சினிமா நிருபர்களுக்கு என்ன ஒரு டவுட் இருந்ததுன்னா, விஜய் இப்படி வந்து ஒரு பொதுவெளியில் என்னதான் அவர் அரசியல் கட்சியினுடைய தலைவராக மாறிட்டாலும், தவெகவினுடைய தலைவராக மாறிட்டாலும், இது மாதிரி வந்து ஒரு பொது கூட்டத்தில் பொதுவெளி கூட்டத்தில் அவர் கலந்துப்பாரா, கடைசி நேரத்துல இல்லைன்னு சொல்லிடுவாரு, வேணான்னு சொல்லிடுவாரு அப்படின்னு மாதிரியான விஷயங்கள்லாம். அந்த காரணம் என்னன்னா, விஜய் சம்பந்தப்பட்ட எத்தனையோ பிரஸ் மீட்டுகள், எத்தனையோ ஆடியோ லான்ச் எல்லாம் பார்த்திருக்கிறோம், பொது விழாக்கள்லாம் பார்த்திருக்கிறோம். அதிகமா பேசாத ஒரு நபர் வந்து பொதுவா ஒரு ஆர்வமா ஒரு இன்டர்வியூ கூட பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழு கடல் தாண்டி ஏழு மலையை தாண்டி அப்புறம் போய் நீங்க விஜயை மீட் பண்ணீங்கன்னா விஜய்க்கு பதில் அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் தான் பெரும்பாலும் பேசுவார். அது நடந்திருக்குது. அப்புறம் விஜயும் பேசுனதெல்லாம் உண்டு வந்து அவர் எப்படிப்பா இவர் வந்து ஒரு அரசியல் தலைவராக மாறிட்டாருன்னு எனக்கெல்லாம் கூட இன்னும் பெரிய ஆச்சரியம் இருந்தது. அதெல்லாம் தாண்டி வந்து ஒரு பத்து லட்சம் பேரை விக்கிரவாண்டியில் காமிச்சு ஒரு மாபெரும் ஒரு மாநாடு நடத்திட்டார். அதுல மாற்று கருத்தே இல்லை. தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு தலைவர் அப்படின்ற பேசும் பொருளை மாறியாச்சு. இப்ப எனக்கு என்ன டவுட் இருந்ததுன்னா, இந்த டிசம்பர் ஆறாம் தேதி கலந்துக்க மாட்டாரு கலந்துக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே கலந்துக்கிட்டாரும் விஜய் வந்து எதுவுமே பேச மாட்டாருங்க. சில ஃபங்க்ஷன்ல சினிமா ஃபங்க்ஷன்லாம் வந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா அவரை சீஃப் கெஸ்டா கூப்பிடுவாங்க. மேடையில யாருன்னா பேசணும் அப்படின்றதுக்காக பாத்தீங்கன்னா கீழே வந்து பார்வையாளராக இருந்துட்டு போயிடுவார். ஆனா அதெல்லாம் மீறி அந்த விழாவுக்கு வந்து அந்த விழாவில் விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் கலந்து கொள்ள முடியாதுன்னு ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சு அதில் வந்து ஆளுங்கட்சியருடைய அழுத்தம்லாம் இருந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்த பொழுது விஜய் யாருக்காக இந்த விழாவுக்கு வந்தாரு, யாருக்காக கலந்துகிட்டாரு, யார் இந்த விழாவை ஏற்பாடு பண்ணது, விகடன் பிரசுரமாக இருந்தா கூட பாத்தீங்கன்னா இதனுடைய முக்கிய கதாநாயகனாக இருந்தது வந்து ஆதவ் அர்ஜுனா. இந்த ஆதவ அர்ஜுனாவுக்காக தாங்க வந்தாரு. அப்போ யாருங்க அந்த ஆதவ் அர்ஜுனா அவ்வளோ பெரிய ஆளாய்வர் அப்படின்ற மாதிரி விஷயம் தெரியாதவங்களாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க வந்து. ஏன்னா இது வரைக்கும் தெரியுமே கண்டி இவ்வளவு அளவுக்கு வந்து பெருசா தெரியாது. வந்து ஒரு விஜயே வராரு, கலந்துகிட்டாரு, அவர் ஒரு இருபது நிமிஷம் பேசுறாரு, இருபது நிமிஷம் ஸ்பீச் வந்து பெரிய பேசும் பொருளா மாறுது. திருமாவளவன் அவர்களுக்கு வந்து இந்த விழாவுக்கு கட்டாயம் வந்திருக்கணும், வரலனாலும் அவருடைய மனசு இங்கதான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு விஜயோடைய ஸ்பீச் இருக்குது. டேரிங்கா மத்திய அரசு பேரை சொல்றாரு, மாநில அரசு சொல்றாரு, விமர்சிக்கிறாரு. அவங்க எல்லாம் கோபமா வராங்க, அது எதிர்கண்டனம் எல்லாம் கொடுக்குறாங்க, எதிர் விமர்சனம் எல்லாம் கொடுக்குறாங்க. விஜய் பூம் ஆவறாரு, தவெக வந்து தெரிய ஆரம்பிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தவெக ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்தாச்சு. அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்தில் கூட கூட்டணி பற்றி, குறிப்பாக தவெகவுடன் கூட்டணி குறித்து கூட பேசப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் பாருங்க. எடப்பாடி பழனிசாமியே பேசுற அளவுக்கு எல்லாம் வந்தாச்சு. வந்து கண்டிப்பாக விஜய் ஒரு பெரிய கட்சியினுடன் ஒரு கூட்டணி வைப்பார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் மீறி அந்த விழாவினுடைய நடுநாயகமாக அதனுடைய ஸ்டாராக இருந்த ஒருத்தர், மறைமுகமா இருந்தவர் ஆதவ் அர்ஜுனா தான். ஆதவ அர்ஜுனாவுக்காகத்தான் விஜய் வந்தார். ஆதவ் அர்ஜுனா அவ்வளவு பெரிய ஆளா அவ்வளவு பெரிய ஆளான்னு எல்லாம் பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா விசிகாவில் இருந்து ஒரு அறிக்கை ஒன்று வருது. அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவியை ஆறு மாத காலம் சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு. அதை தொடர்ந்து நிறைய விஷயங்கள், அப்புறம் அதை தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனோட பேட்டி இதெல்லாம் வர ஆரம்பிச்சது. யார்ப்பா இவரு யார்ப்பா இவருன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு அதிகமா பேசப்பட்டது என்னன்னா, லாட்டரி அதிபர் மார்டினுடைய மருமகன் அவரு, அவருடைய பெண் டெய்சியை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு சக்தி வாய்ந்த இடத்துல இருக்காரு, அதாவது வந்து பணம் இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஏரியாவில் இருக்காரு. அவர் கேட்கறவங்களாம் நிதி கொடுப்பாரு, அந்த நிதி தான் அவரை வந்து இந்த அளவுக்கு வந்து அப்படி பலமா வச்சிருக்குது. இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் தாண்டி இல்லைங்க, அவர் வந்து ஒரு மிக சரியான தேர்தல் வியூகம் அமைக்கக்கூடியவர். அந்த தேர்தல் வியூகம் அமைக்கக்கூடிய அந்த குழு திமுகவுடைய குழுவில் ஒரு முக்கிய பங்காக இருந்தவர். கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் திமுகவுக்கு தேர்தல் வியூகம் அமைச்சது வந்து பிரசாந்த் கிஷோர். அந்த பிரசாந்த் கிஷோர் குழுவில் முக்கிய பங்கு வகித்தது வந்து ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு. இவருக்கு டக்குன்னு துணை பொதுச் செயலாளர் எப்படி கொடுத்துட்டாங்க விசிகாவில அப்படின்னு அது கட்சிக்குள்ளேயே ஒரு சலசலப்புலாம் வந்தது. ஒரு மாநாடு நடத்தினாரு. அந்த மாநாட்டில் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி மட்டும் வச்சுக்கிறீங்கல்ல, நீங்க ஆட்சியிலும் பங்கு கொடுக்கணும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கணுன்ற ஒரு முதல் குரல் எழுப்புகிறார். அந்த குழ அந்த குரல் வந்து விசிகா திமுகவினிடையே ஒரு ஒரு கூட்டணி சலசலப்புலாம் எழுப்புறது. இதெல்லாம் தெரிஞ்ச கதை. இன்னைக்கு வந்து நானே அந்த கட்சியில இருந்து வெளியே வந்துடுறேங்க அப்படின்னு வெளியே வந்துட்டார் அவர். அதுவும் ஒரு பேசு பொருளா மாறிடுச்சு. வெளியே வந்து என்ன சொல்றாரு, தலைவர் திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னாலும் அது ரைட், நான் ஏத்துக்கிறேன், அவருடைய வழிகாட்டி தான் நான், அவரை பின்பற்றி தான் நான் வந்தேன், நான் அவர் எது சொன்னாலும் கரெக்டா இருக்கும், எனக்கு சரியா வரல நான் வந்துட்டேன் நான். இப்ப என்னன்னா, அப்பா இவர் கண்டிப்பா தாவேக்கானுடைய கட்சியில் தேர்தல் வியூகம் அமைக்கக்கூடியவரா அல்லது மிக முக்கிய பொறுப்புக்கு விஜய் கொடுக்க போகிறாரா, ஆனா ஒரு பலமான இடத்தில் போய் அங்க உட்கார போறாரு, இவர் தவெகவுக்கு போயிட்டாரு ரைட் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. இன்னைக்கு கூட ஒரு இன்டர்வியூ எல்லாம் கொடுத்துட்டு போயிருந்தாரு. திரும்ப ஒரு கொஸ்டின் வந்து நிறைய இளைஞர்கள் மத்தியில், அதுவும் விஜய் மேடையில் விஜய் பேசி, விஜய் இவர் புகழ்ந்து பேசி, அப்புறம் மன்னராட்சின்னு சொல்லி, அப்புறமா வந்து ஒட்டுமொத்த சினிமாவே வந்து உதயநிதி கண்ட்ரோல்ல தான் இருக்குதுன்னு இவர் பேச ஆரம்பிச்சு, யார் இந்த ஆதவ் அர்ஜுனா ஆதவ் அர்ஜுனா, அதுவும் குறிப்பாக விஜய்க்கு ஒரு பெரிய ஃபேன்ஸ் டூ கே கிட்ஸ், அவங்க எல்லாம் தேடுற அளவுக்கு போயிட்டாருன்னா யார்ப்பா இவரு அப்படின்ற ஒரு கேள்விதான். இவ்வளவு குறுகிய காலத்தில் அரசியலுக்குள் ஒரு பேசும் பொருளா மாறினது. ஏன்னா அரசியல்ல நீங்க டக்குன்னா வந்துடவே முடியாதுங்க. சினிமாவில கூட நீங்க பூம் ஆயிடலாம், வந்து டக்குன்னு ஒரே ஓவர் நைட்ல ஒருத்தன் உச்சிக்கு போகலாம், ஓவர் நைட்ல ஒருத்தர் கீழே இறங்கலாம். அது சினிமாவில் மட்டும்தான் நடக்கும், அரசியல் அப்படி கிடையாது. வந்து நீங்க போஸ்டர் ஒட்டணும், போஸ்டர் ஒட்டி அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து பகுதி, கிளை, அப்புறம் வந்து தொகுதி, அது இது ஒரு மாவட்ட செயலாளர்லாம் வரதுலாம் பெரிய விஷயம். அதுக்கெல்லாம் வந்து உங்களுடைய ஆயுசு ஒரு முக்கால்வாசி போயிடும் அங்க வரத்துக்கெல்லாம். வந்து அவ்வளோ கடுமையா உழைக்கணும், அவ்வளோ நீங்க அந்த அளவுக்கு அந்த இடத்துக்கு வரத்துக்கு அவ்வளவு பாலிடிக்ஸ் எல்லாம் பண்ணணும், அதெல்லாம் ரைட்டு. ஆனா இவர் டக்குன்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆதவ் அர்ஜுனாவை அரசியல் களத்துக்குள்ள பேச ஆரம்பிச்சோம். யார்ப்பா இவரு, யார் என்னன்னு கேட்கும்பொழுது தமிழகத்தினுடைய முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி திலகவதி இருக்காங்களே, அவங்களுடைய சகோதரி மகன் தான் இவர் அப்படின்னு அந்த நூல் வெளியீட்டு விழாவிலே அவர் பேசியிருந்தார், சொல்லியிருந்தார். என்னை வளர்த்த தாய் இங்க இருக்கிறாங்க அப்படின்னு, அவங்களுடைய தங்கச்சி மகன் தான் நானு அப்படின்னு. அந்த அம்பேத்கர் பற்றிய புத்தகத்தில் அவர்களுடைய பங்கும் ஒரு பங்கு இருக்கு. அவங்களும் ஒரு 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 கட்டுரை எழுதியிருக்காங்க. விஜய் கூப்பிட்டு அவங்க கைக்கு அவங்க கிட்ட ஒரு ஷீல்டு கொடுத்தாரு, பாராட்டினாரு, அறிமுகப்படுத்தினாரு ஆதவ் அர்ஜுனா. திலகவதி ஐபிஎஸ் இருக்காங்களே, அவங்களுடைய தங்கச்சி மகன் தான். அவங்க அம்மா, ஆதவ் அர்ஜுனுடைய அம்மா வந்து சின்ன அதாவது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசுல வந்து ஒருத்தரை வந்து லவ் பண்றாங்க. அவர் ஒரு இன்டர்வியூல தான் சொல்லியிருக்காரு. லவ் பண்ணும்போது அவர் வேற்று ஜாதியை சேர்ந்தவர் அப்படின்றதுக்காக அந்த திருமணம் வந்து மறுக்கப்படுகிறது. அப்புறம் யாரோ ஒரு வேலூரை சேர்ந்த ஒருத்தர், யாரோ ஒருத்தர் யாரோ வேலூரை சேர்ந்த ஒரு விவசாயிக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. திருமணம் பண்ணி வச்சு குடும்ப தகராறு என்ன ஒரு காரணம் வந்து ஆதவ் அர்ஜுனா ஒரு ஐந்து வயதாக இருக்கும் பொழுது தாய் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அந்த பாதிப்பு அந்த அந்த மகனுக்கு, அந்த பையனுக்கு வந்து ரொம்ப பயங்கரமா இருக்குது. இப்போ எப்படி இருக்கும் பாருங்க, ஒரு அஞ்சு வயசுல அம்மாவுடைய மரணம், அதுவும் தற்கொலை அப்படின் பொழுது அந்த பிஞ்சு மனசுல ஒரு மாதிரி ஒரு ஒரு விரக்தி ஏற்படுது, ஒரு மாதிரி சூழ்நிலை இருளா மாறுது. அப்பொழுது தன்னுடைய தங்கை மகனையும் குழந்தைகளையும் வந்து கூட்டின்னு வராங்க. திலகவதி ஐபிஎஸ் கூட்டின்னு வந்து அவங்க வளர்க்குறாங்க, அவங்க படிக்க வைக்கிறாங்க. ஒரு சின்ன வயசுல அம்மாவை பார்த்த ஒரு ஒரு பையன், இது மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்த பையன், அவன் ம எப்படி இருக்கும் அவனுடைய மனநிலை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஐபிஎஸ் படிச்சவங்க இல்ல, அந்த பையனை வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து கவனம் செலுத்த வைக்கிறாங்க. வந்து ஸ்போர்ட்ஸ்ல அவனை ஸ்போர்ட்ஸ்குள்ள போ, ஸ்போர்ட்ஸ் விளையாடு விளையாடு விளையாடுன்னு அந்த அந்த பையனுடைய விளையாட்டு ஆர்வம் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு கூடைப்பந்து, பேஸ்கெட் பால் அதை வந்து அனுப்புறாங்க. வந்து திருச்சியில போய் படிக்கிறாப்புல ஆதவ் அர்ஜுனா வந்து ராமகிருஷ்ணா ஸ்கூல்ல படிக்கிறாப்புல. படிக்கும் பொழுது பேஸ்கெட் பால்ல பயங்கர ஆர்வமாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து அவருக்கு எம்சிசி காலேஜ்ல வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிடைக்குது வராப்புல. ஆனா வந்து அந்த ரீவைன் மாதிரி அந்த சின்ன வயசுல பசுமரத்தாணி அப்படின்னு இல்லைங்களா, அது மாதிரி நடந்த சம்பவம் வந்து ஒரு மாதிரி ஆகுது. ஒரு காதல் திருமணம் தன் தாய்க்கு மறுக்கப்பட்டு இருக்கிறது. அதுவும் சாதியை அடையாளப்படுத்தி சாதியை வைத்து அந்த திருமணம் வந்து இது பண்ணிருக்கு. தான் தாயினுடைய அந்த அந்த சம்பவம் வந்து பெரிய பாதிப்பா இருக்குது. அப்ப என்ன ஆகுறாரு, ஒரு பேட்டியில அவர் சொல்றாரு, ஒரு கட்டத்துல நான் வந்து ஒரு நக்சல் மாவோயிஸ்ட் மாதிரி மாறணும்னு ஒரு முடிவுக்கு வரேன். அப்போ என்ன ஒரு பேராசிரியர் கவனிக்கிறாரு, எம்சிசி காலேஜ்ல ஒரு பேராசிரியர் கவனிக்கிறாரு, கூப்பிடுறாரு. எப்போ விளையாட்டு தான் விளையாடிக்கிற, நீ ஆளே ஒரு மாதிரியா இருக்கிறியே, என்னென்ன புத்தகம் படிப்பன்றாரு. நான் புத்தகம்லாம் படிக்கிறது இல்லை அப்படிம்போது அவர் தான் எனக்கு அண்ணல் அம்பேத்கரையும் பெரியாரையும் புத்தக வடிவில் அறிமுகப்படுத்துகிறார். இதெல்லாம் போய் படிச்சுன்னு வா, இதெல்லாம் படி, உன் வாழ்க்கை வேறு விதமாக திசை திருப்பும். அதை படிக்க ஆரம்பிக்கிறேன். நிறைய தேடல்கள் எனக்குள்ள உருவாகுது. சமூக அரசியல் அவர் தான் எனக்கு சொல்லித்தராரு. எல்லாம் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறேன். ஏறக்குறைய என்னுடைய வாழ்வை வேறொரு திசையில் மாற்றியவர் அந்த பேராசிரியர் தான். அதே சமயத்தில் அவர் என்ன சொல்றாரு, இந்த ஸ்போர்ட்ஸை விடவே விடாதுன்றார். உன்னுடைய பலமே அதுதான், ஸ்போர்ட்ஸ் விளையாடு. பேஸ்கெட் பால்ல வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல, அப்புறம் பாத்தீங்கன்னா நேஷனல் லெவல்ல ஒவ்வொரு ஒரு ஒரு டோர்னமெண்டா விளையாடி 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 அதுல வந்து நிறைய பரிசு வாங்குறாரு, பேர் வாங்குறாரு.
அப்புறம் அந்த பேஸ்கெட் பாலுடைய சங்கத்துக்கு வந்து ஒரு நிர்வாகியா மாறுறாரு. அந்த சங்கத்துக்குள்ள ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் வருது, அதெல்லாம் முறியடிக்கிறாரு. ஏன்னா இவர் இவர் படிச்சது வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ். அதை தவிர பாத்தீங்கன்னா அம்பேத்கரையும் பெரியாரையும் படித்த இவருக்கு அங்கு கையாள்வது, அங்க இருக்கிற அரசியலை கையாள்வது இவருக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. ஒரு கட்டத்துல அந்த சங்கத்தினுடைய தலைவராக மாறுறாரு. அதில் அங்க இருக்கிற ஒரு ஏழு லட்சம் ரூபாய் கடனை அடைக்கிறாரு. அடைச்ச பிறகு தெரிய ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்ச பிறகு தேர்தல் சம்பந்தமான அரசியல் சம்பந்தமான நிறைய புத்தகங்கள் படிக்கிறாரு. அதன் மேல ஒரு ஆர்வம் வருது. ஸ்போர்ட்ஸ்ல விளையாடிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு பெண்ணை சந்திக்கிறார். அந்த பெண் வந்து பேசுறது பழகிறது இவருக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு ஆறுதலா இருக்குது. ஒரு தாயோட இடத்துல அந்த பெண்ணை வந்து பாக்குறாரு. அந்த பெண் அவ்வளவு மனவிட்டு பேசுறது ரொம்ப இதுவா இருக்கு. அந்த பெண் யாரு என்னன்னு கூட ஆரம்பத்துல தெரியல. ஒரு மாதிரி லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. சொல்றாரு தன் காதலை. தான் இன்னொருடைய மகன் சொல்லும்போது இவர் கொஞ்சம் அதிர்ச்சியாக தெரிய வந்த பிறகு அவரே கூட சொல்லியிருக்காரு. அந்த பெண் பேர் வந்து டெய்சி, லாட்டரி அதிபர் மார்டினுடைய மகள். அவர் ஓகேன்றார். அவங்க தந்தை வந்து ஒன்னும் எதிர்ப்பு தெரிவிக்கல. கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாரு. ஒரு சிறப்பான ஒரு திருமணமா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடக்குது. நடந்து முடிஞ்சு அதன் பிறகு அவருடைய தன்னுடைய மாமனார் ஒரு பெரிய அதிபரா இருக்காரு. அவ்வளவு ஆயிரம் கோடி சொத்து. அவரு கூட பாசிட்டிவ் அவரு கூட பாசிட்டிவா கூட சில இன்டர்வியூ எல்லாம் பேசியிருக்காரு. அவர் வந்து மாமனார் வந்து லாட்டரி அதிபர் அது இது அவர்கிட்ட இவ்வளவு காசு இருக்கு அப்படி இப்படி எல்லாம் சொல்றீங்க. அவர் நாலாயிரம் கோடி வரி கட்டினவர், மேற்கு வங்காள அரசாங்கம் பாராட்டை பெற்றவர் அவரு. நீங்களாம் இப்படி போற போக்குல சொல்லிட்டு போலாமான்னு அவர் சரி மாமனாரை விட்டு கொடுக்க முடியுமா சொல்றாரு. அது அப்புறம் மாமனாருடைய பணத்தில் தான் இவர் வந்து இப்படி எல்லாம் இதுவா இருக்கிறாருன்னு சொல்லி அவர் ஒரு அமைப்பு தொடங்குறாரு. அப்புறம் வந்து தேர்தல் வியூகம் அமைக்கக்கூடிய ஒரு இதுல நமக்கு நாம திட்டம் திமுகவில் வந்து இவர் தான் அதுக்கு வந்து ஒரு செயல் வீரராக செயல்பாட்டாளராக இருக்கிறார் மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. அதன் பிறகு சட்டமன்ற தேர்தலில் பிரசாந்த் கிஷோரோடு இணைந்து தேர்தல் வியூகம் அமைக்கிறார். திமுக மாபெரும் வெற்றி பெறுகிறது. அதன் பிறகு விசிகாக்குள்ள போறாரு. விசிகாவினுடைய தேர்தல் வியூக அமைப்பாளராக மாறுகிறார். அங்க சில ஆலோசனைகள்லாம் சொல்றாரு. தலைவர் எப்படி இது பண்ணணும், தலைவர் எந்த மாதிரியான மீட்டிங் கலந்துக்கணும், எப்படி ஒரு மாநாடு இருக்கணும், எப்படி ஒரு விஷயத்தை கொண்டு போகணும், ஒரு சோசியல் மீடியாவை எப்படி பயன்படுத்திக்கணும், ஒரு விஷயத்தை எங்க போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. விசிகாவில் மிக குறுகிய காலத்தில் துணை பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கிறது. இவர் பணத்தால் ஆட்சி அதை வாங்கியிருக்கிறார் பண்ற விமர்சனங்கள்லாம் வருது. அதே சமயத்தில் விஜய் ஆரம்பித்திருக்கிற அந்த டிவிகே கட்சி ஆதவ் அர்ஜுனாவை வந்து மிகப்பெரிய அளவில் கவருகிறது. விஜய் மீது ஒரு தனிய கவனம் செலுத்துது. இங்க கூட பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்துவ இதை வந்து கொண்டு வந்து விமர்சனம் பண்ண வைக்கிறாங்க. அதெல்லாம் நியாயம் கிடையாதுன்னு ஒரு விஷயம். ஏன்னா மார்டின் மார்டினோட மாப்பிள்ளை இவர் ஆதவ் அர்ஜுனா இருந்தா கூட அவர் வந்து ஜோசப் விஜய், அப்புறம் கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்டியானிட்டியில இருந்து வர ஃபண்டு இவங்க எல்லாம் வந்து இது பண்றாங்க அப்படி மாதிரியான விமர்சனம் வருது. ஆனாலும் வந்து விஜய் ஒரு நடிகராக இருந்து ஒரு மாசா இருந்து ஒரு அரசியல் களத்துக்குள்ள வராரு. ஒரு விக்கிரவாண்டியில ஒரு மாநாடு நடத்துறாரு, பத்து லட்சம் பேர் வராங்க. இது ஆஜோ ஆதவ் அர்ஜுனாவை கவனிக்க வைக்குது. ஆரம்பத்துல டிவிகே விசிகா கூட்டணிக்கு கூட ஒரு பேச்சுவார்த்தைக்கு இவர் கூட காரணமாக இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அப்புறமா கடந்த ஆறாம் தேதியான அந்த புத்தக வெளியீட்டு விழா, அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு பொழுது அங்கு பேசுற பேச்சு, விஜய் பேசின அந்த ஸ்பீச், இது வந்து அரசியல் தளத்துக்குள் தளதளப்பா மாறுது. இப்ப அங்கிருந்து முழுமையாக நான் வெளியே வந்துட்டேன் பொழுது இப்ப தவெகவில் நிச்சயமாக ஆதவ் அர்ஜுனா மிக முக்கிய பொறுப்பு அதுக்குள்ள ஒரு வருவார். இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாவேக்கானுடைய தேர்தல் வியூக அமைப்பாளராக நிச்சயமா ஏற்கனவே ஜான் ஆரோக்கியதாசன் ஒருத்தருடைய பேச்சு அடிபட்டு இருக்கு அப்படின்னு பொழுது இல்ல இவர் தான், இல்லைன்னா வேற ஒண்ணு கூட கொடுக்கலாம். ஆனாலும் வந்து ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய முழு நேர அரசியல் பணியை டிவிகேவிலிருந்து தொடங்க போகிறார். இது மதம் கூட சொல்ல வேணாங்க, வந்து எப்படி ஒரு ராமனுக்கு லட்சுமணனோ அப்படின்னு சொல்லிட்டு இது இதுவா சொல்லிக்க வேணாம், சொல்ற ஒரு பேச்சுக்கு வந்து பழக ஒரு நண்பர்கள் தானே வந்து. சரி, ஒரு தளபதி படத்துல எப்படி வந்து மம்முட்டிக்கு ஒரு ரஜினிகாந்தோ அப்படின்னு கூட சொல்லிட்டு போகலாம். அது மாதிரி விஜய்க்கு ஒரு பக்கபலமாக இவர் மிக விரைவில் தாவேக்கானுடைய அரசியல் களத்திற்குள் இறங்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் சந்திக்க போகிற அந்த தேர்தலை மிக சரியான முறையில் ஒரு வெற்றிக்கனியாக பறித்து தரக்கூடிய இடத்தில் ஆதவ் அர்ஜுனா விஜய்க்கு ஒரு சபதமே செய்திருக்கார் மாதிரி ஒரு தகவல் வருது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.